Annamalai ஆதரவாளர்களுக்கு எதிராக நயினார் போட்ட சீக்ரெட் பிளான். கமலாலயத்தில் வெடித்த மோதல். டெல்லிக்கு அவசர செய்தி அனுப்பி அண்ணாமலை அதிரடி செக். எடப்பாடி தூண்டுதலில் நடக்கிறதா? வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் nayinar nagendran மாநில தலைவரான பிறகு முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா போடும் ஒரு நபராகவே மாறிவிட்டார். அதனால் தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வந்த பாஜக இப்போது சத்தமில்லாமல் அடங்கிவிட்டது. அந்த அளவுக்கு அண்ணாமலை போன்ற ஒரு அதிரடி தலைவர் மாற்றம் செய்யப்பட்டது பாஜகவின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடும் ஒரு செயலாக மாறியிருக்கிறது. இந்த நேரத்தில் amithshaவை முட்டாள் என்று ஆ ராசா விமர்சித்த போது அதற்கு nayinar nagendran எந்த எதிர்வினையும் ஆற்றவில்லை. எடப்பாடி பழனிசாமி போன்று இவரும் அமைதியாகிவிட்டார். அதையடுத்து அண்ணாமலை இந்த விஷயத்தை நேரடியாக amithsha இடத்தில் கொண்டு சென்றார். அப்போது டெல்லியிலிருந்து பதிலடி கொடுக்குமாறு ஆர்டர் போட்ட பிறகுதான் அதற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினார் nayinar nagendran. இப்படி தனது செயல்பாட்டை அண்ணாமலை டெல்லிக்கு கொண்டு சென்று விட்டதால் nayinar nagendran தரப்பு அண்ணாமலைக்கு எதிராக திரும்பியுள்ளது. அண்ணாமலையின் சொல்லை தான் amithsha கேட்கிறார். தான் பாஜகவின் மாநில தலைவரான பிறகும் அண்ணாமலைக்கு இருக்கும் செல்வாக்கு நமக்கு இல்லை என்று தனது ஆதரவாளர்களிடம் சொல்லி புலம்பியுள்ள nayinar nagendran அண்ணாமலையின் செல்வாக்கை எப்படியாவது குறைத்து விட வேண்டும், அவரது ஆதரவாளர்களை பாஜகவின் நிர்வாக பொறுப்பிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டு தனது ஆதரவாளர்களை அந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார் nayinar nagendran. இதையடுத்து அவர் கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை முழுக்க முழுக்க தனது ஆதரவாளர்களை நிர்வாகியாக நியமிக்க ஒரு பட்டியலை டெல்லிக்கு சென்று கொடுத்துள்ளார். ஆனால் இந்த விவகாரத்தை டெல்லியில் உள்ள அண்ணாமலையின் அபிமானிகள் சிலர் அவரது கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து உடனே ஜே.பி. நட்டாவை தொடர்பு கொண்டு மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய பாஜக புள்ளிகளை என்னால் நியமிக்கப்பட்டவர்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக நீக்குவதற்கு திட்டமிடுகிறார் nayinar nagendran. இப்படி செய்தால் பாஜகவின் வளர்ச்சி பெரிய அளவில் பாதிக்கும். அதனால் கட்சிக்காக உண்மையாக உழைக்கக்கூடிய நிர்வாகிகளை பணி நீக்கம் செய்யக்கூடாது. இதுபோன்ற நபர்கள் கடுமையாக உழைத்ததினால்தான் பாஜக இரட்டை இலக்க வாக்கு வங்கி உள்ள கட்சியாக மாற்றினோம். ஆனால் கட்சியில் முழுக்க முழுக்க தனது ஆதரவாளர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்று nayinar nagendran செய்யும் இந்த செயல்பாட்டினால் பாஜகவின் செயல்பாடு மந்தமாகிவிடும். குறிப்பாக நான் தலைவராக இருந்தபோது நியமித்த நபர்கள் எல்லோருமே எனது ஆதரவாளர்கள் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் யாரும் தனிப்பட்ட முறையில் எனது ஆதரவாளர்கள் இல்லை, ஆனால் சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் என்கிற தகுதி அடிப்படையில் தான் அவர்களுக்கு அப்போது அந்த பொறுப்புகள் வழங்கப்பட்டது. அதனால் nayinar nagendran அனுப்பிய இந்த புதிய நிர்வாகிகள் பட்டியலுக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது என்று அண்ணாமலை ஜே.பி. நட்டாவுக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அதன் காரணமாகவே nayinar nagendran அனுப்பிய பட்டியலை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டார்களாம். அது மட்டுமின்றி நயினார் நாகேந்திரனின் செயல்பாடு டெல்லி மேலிடத்துக்கு கடும் அதிருப்தியை கொடுத்திருக்கிறதாம். அதாவது திமுகவுக்கு எதிராக அவர் பெரிதாக அரசியல் செய்யவில்லை என்கிற ரிப்போர்ட்டும் உளவுத்துறை மூலம் சென்றுள்ளதாம்.
அதனால் தற்போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காக nayinar nagendran மாநில தலைவராக வைத்திருக்கும் டெல்லி மேலிடம் ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் தோல்வி அடைந்தாலோ அல்லது பாஜகவின் இரட்டை இலக்கு வாக்கு வங்கி குறைந்தாலோ முதல் வேளையாக நயினார் நாகேந்திரனை தலைவர் பதவியிலிருந்து தட்டி தூக்கி விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே தற்போது வரை அண்ணாமலையை டெல்லி மேலிடம் செல்வாக்குள்ள ஒரு தலைவராகவே வைத்திருக்கிறது. குறிப்பாக தேசிய பாஜகவில் தனக்கு பதவி வேண்டாம் என்ற அண்ணாமலை தொடர்ந்து modi, amithsha இடத்தில் கோரிக்கை வைத்து வருவதால் அவரது விருப்பப்படி தமிழ்நாட்டிலேயே மீண்டும் அவரை தலைவர் பதவிக்கு கொண்டு வர வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க வேண்டும் என்றால் அண்ணாமலை தலைவராக இருக்க வேண்டும். அவரை தவிர வேறு யாரை நியமித்தாலும் மீண்டும் பாஜக 3% வாக்கு வங்கியுள்ள கட்சியாக சரிவதற்கு வாய்ப்புள்ளது என்பதை டெல்லி தலைவர்கள் யோசிக்க தொடங்கிவிட்டார்களாம். அதனால்தான் நயினாரை தலைவராக நியமித்தாலும் அண்ணாமலைக்கு அதே அதிகாரத்தை அப்படியே கொடுத்திருப்பதோடு அவரது கருத்துக்களையும் டெல்லி மேலிடம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படி தான் மாநில தலைவராக இருக்கும்போது தனக்கு ஆதரவாக இருக்கும் நபர்களை முக்கிய நிர்வாகிகளாக கொண்டு வர முடியவில்லை என்று nayinar nagendran கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறாராம். அதோடு தமிழக பாஜகவை பொறுத்தவரை அண்ணாமலையை மீறி தன்னால் எதையும் செய்ய முடியாது என்பதையும் புரிந்து கொண்டார் nayinar nagendran. அண்ணாமலையை டெல்லி மேலிடம் தலைவர் பதவியிலிருந்து மாற்றினாலும் இன்னமும் அவரை தான் தலைவராக கருதுகிறார்கள். என்னை ஒரு டம்மி தலைவராக தான் நினைக்கிறார் என்றும் அதிமுக புள்ளிகளிடத்தில் தனது நிலைமையை சொல்லி புலம்பி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, பயங்கரவாதிகளின் மரணத்திற்காக கண்ணீர் விட்ட soniya gandhi, சீக்ரெட்டை அவுட் பண்ணிய amithsha. நேற்று மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் வாக்குவாதம் அனல் பறந்தது. குறிப்பாக கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தியா எப்படி ஒரு பாதுகாப்பற்ற நாடாக இருந்தது, தற்போது பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகவும் செயல்படுவது குறித்தும் modi, amithsha இருவரும் அதிரடியாக பேசினார்கள். குறிப்பாக amithsha பேசும்போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகும் பயங்கரவாதிகளை பாஜக அரசு தேடி தேடி அழித்து வருகிறது. பஹல்காம் தாக்குதலில் சம்பந்தப்பட்ட 3 பயங்கரவாதிகளை ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கை மூலம் அழித்துள்ளோம். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ இறந்த பயங்கரவாதிகளுக்காக கண்ணீர் விடுகிறது. இப்படிதான் கடந்த 2008ஆம் ஆண்டு காங்கிரஸ் மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித் அழுது கொண்டிருந்தார். அதை பார்த்து ஏதோ துயரமான சம்பவம் நடந்திருக்கிறது என்று நினைத்து அவரிடத்தில் கேட்டபோது, பட்னா ஹவுஸ் தாக்குதலில் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதால் soniya gandhi அழுதார், அதனால் எனக்கும் அழுகை வந்துவிட்டது என்று அவர் கூறினார். இதே soniya gandhi வீர மரணம் அடைந்த டெல்லி என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இறந்தபோது அழவில்லை, ஆனால் பயங்கரவாதிகளுக்காக அழுதார் என்று அவரை நேரடியாகவே அட்டாக் செய்தார் amithsha.
அது மட்டுமின்றி கடந்த 2008ஆம் ஆண்டில் டெல்லியில் 5 இடங்களில் குண்டு வெடிப்பு நடந்தது. 30 பேர் இறந்தார்கள். அதற்கு இந்திய முஜாஹிதீன் அமைப்பு பொறுப்பேற்றது. அதையடுத்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் மோகன் சர்மா பயங்கரவாதிகளுடன் மோதலில் ஈடுபட்டு 2 பேரை சுட்டு வீழ்த்தினார். இறுதியில் அவரும் இறந்தார். அப்போது இறந்த அந்த பயங்கரவாதிகளின் போட்டோக்களை பார்த்துதான் soniya gandhi அழுதிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கட்சி இடத்தில் நாம் எப்படி நல்ல விஷயத்தை எதிர்பார்க்க முடியும்? நாமெல்லாம் பயங்கரவாதிகளை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். காங்கிரஸோ பயங்கரவாதிகளை அழித்தால் கண்ணீர் விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. soniya gandhi இன் இந்த செயல்பாட்டை நேற்று amithsha மக்களவையில் அதிரடியாக பேசிய போது காங்கிரஸ் எம்பிகள் பதிலுக்கு பேச அரை மணி நேரத்துக்கு மேலாக கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அடுத்த செய்தி. செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமாருக்கு அமெரிக்கா செல்ல தடை கோரும் அமலாக்கத்துறை, நீதிபதி போட்ட புதிய உத்தரவு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பியான அசோக் குமார் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக தலைமறைவாக இருந்துவிட்டு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்த பிறகு நீதிமன்றத்தில் ஆஜரானார். தற்போது அவர் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் தனது உடல் சிகிச்சைக்காக 15 நாட்கள் அமெரிக்கா செல்ல வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டுள்ளார். அதற்கு அமலாக்கத்துறையோ ஏற்கனவே அவரை ஆஜராக சொன்னபோது 9 முறை சம்மன் அனுப்பிய பிறகும் தலைமறைவாகவே இருந்தார். அப்படிப்பட்டவரை அமெரிக்கா செல்ல அனுமதித்தால் அதன் பிறகு நாட்டுக்கே வராமல் தலைமறைவாகி விடுவார் என்று அமலாக்கத்துறை தடை விதிக்க கோரிக்கை வைத்துள்ளது. இதையடுத்து நீதிபதிகள் அமெரிக்கா சென்று செய்ய வேண்டிய வைத்தியத்தை இந்தியாவிலேயே செய்யலாமே என்று அசோக்குமாரிடம் கேள்வி எழுப்பிய போது இதற்கான டாக்டர்கள் அமெரிக்காவில் தான் உள்ளார்கள் என்று கூறியுள்ளார். அப்படியென்றால் நீங்கள் அமெரிக்கா சென்றுதான் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று இந்திய மருத்துவர்கள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் அது குறித்து யோசிக்கலாம் என்று கூறியுள்ளார்கள். இதன் காரணமாக மருத்துவர்களிடம் தான் அமெரிக்கா செல்ல சான்றிதழ் கேட்டு வருகிறார் அசோக் குமார். இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
3 ஆண்டுகளுக்கு முன்பே பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு வந்த பயங்கரவாதிகள் சமீபத்தில் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அவர்களுக்கு இந்தியா பதிலடி கொடுத்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் காஷ்மீரில் உள்ள டார்ச்காமில் 3 பயங்கரவாதிகளை இந்திய ராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தினார்கள். இது குறித்து இந்திய ராணுவம் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதில் இந்த 3 பயங்கரவாதிகளும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சார்ந்தவர்கள். 3 ஆண்டுகளுக்கு முன்பே இவர்கள் இந்தியாவுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டில் 2 பிரிவுகளாக பிரிந்து இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் நடைபெறும் வரை இவர்கள் பகல்காமில் தான் முகாமிட்டிருந்துள்ளார்கள். அது மட்டுமின்றி வயர்லெஸ் கருவிகள் மூலம் தங்களது இருப்பிடங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டும் வந்துள்ளார்கள் என்று கூறியுள்ள இந்திய ராணுவம், இனிமேல் கொண்டு ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து இந்திய எல்லைக்குள் பயங்கரவாதிகள் வராமல் தடுத்து நிறுத்த செக்யூரிட்டி பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள்.